வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வருகின்ற அமாவாசை தை அமாவாசைங்க. தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசையை நம்ம தை அமாவாசை சொல்வோம். இந்த தை அமாவாசை எப்படி புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையை நம்ம ரொம்ப விமர்சையா கொண்டாடுறோமோ அதே மாதிரி தாங்க தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை அப்படின்றது ரொம்ப விமர்சையா வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அமாவாசைங்க. இந்த அமாவாசையில நம்மளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்வதற்கான பரிகாரங்கள் செய்தோம் அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த வகையில செலவே இல்லாத முறையில கடனை தீர்க்கும் ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போறோம். குறைந்த செலவுல செய்யக்கூடிய நிறைய பரிகாரங்களை இந்த சேனல்ல பார்த்துட்டு வரோம். அந்த வகையில கடனை தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை எந்த முறையில செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கடன் அப்படின்றத வாங்கினாலும் பிரச்சனை உண்டாகுங்க. அதே மாதிரி கடனா பணத்தை கொடுத்தாலும் பிரச்சனை தான் ஏற்படும். கடன் அப்படின்ற இந்த மூன்று எழுத்து இருக்கு இல்லையா, இந்த கடன் நம்மளுடைய வாழ்க்கையவே திருப்பி போடக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு. இத நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாங்க. ஒருவரிடம் இருந்து கை நீட்டி பணத்தை வாங்கிட்டோம் அப்படின்னாலே அந்த கடனை திருப்பி செலுத்தும் வரைக்கும் நமக்கு அது ஒரு பெரிய சுமையாவே இருந்துட்டு இருக்கோங்க. இதனாலேயே நம்மளுடைய மனம் நிம்மதியை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதே மாதிரி தான் நம்ம யாருக்காவது பணத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னாலும் அவர்களிடம் இருந்து அந்த பணத்தை வாங்குறது வரைக்கும், அதாவது அவங்க கிட்ட இருந்து கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குவதற்குள்ள போதும் போதும் அப்படின்னு ஆயிடும். வட்டிக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை சும்மா சாதாரணமாக வட்டி இல்லாம கடனா கொடுத்தாலும் சரிங்க, கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க வேண்டும் அப்படின்னு போராடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தான் நம்ம இந்த தை அமாவாசையை பயன்படுத்திக்க போறோம். இந்த தை அமாவாசை அப்படின்றது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த நாளாக கருதப்படுதுங்க. அதுலேயும் கடனா வாங்கின பணத்தை கொடுப்பதற்கும் கடனை அடைப்பதற்கும் கடனாக கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குவதற்கும் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குவதற்கும் இந்த ஒரு பரிகாரத்தை இந்த தை அமாவாசையில செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க.
திருப்பி
அந்த நாளில் நம்ம ஒரு மண்பானையை வைத்து நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கொடுத்த பணம் திரும்ப கிடைக்குங்க. கடனாக வாங்கிய பணத்தையும் திரும்ப அடைக்கவும் முடியும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பரிகாரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். அமாவாசை அப்படின்னதுமே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்றது தான். அனைவரும் அன்றைய தினத்துல முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து, அதுவும் விரதமிருந்து வழிபாடு செய்வாங்க. அதுலேயும் மிகவும் குறிப்பிடத்தக்க அமாவாசைகளில் ஒன்றாக திகழ்வது அப்படின்றது இந்த தை அமாவாசைங்க. இந்த தை அமாவாசை நாளன்று செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் நமக்கு பல மடங்கு பலனை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி சிறப்பு மிகுந்த தை அமாவாசை அப்படின்றது வருகின்ற ஜனவரி 29ஆம் தேதி வருதுங்க. புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. அன்றைய தினத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்மளுடைய வாழ்க்கையில பணம் தொடர்பான எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அனைத்தையுமே தீர்த்து வைக்குங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னா, இதற்கு நமக்கு ஒரு சிறிய ஒரு மண்பானை வேணும். ஒரு சிறிய அளவிலான மண்பானை வாங்கிக்கோங்க. முதல் நாளே கடைக்கு போய் மண்பானையை வாங்கிக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. அந்த மாதிரி நீங்கள் பானையை வாங்கும் பொழுது, இந்த மாதிரி மண்பானை வாங்கும் பொழுது கூடவே நீங்கள் ஏதாவது ஒரு மண் சம்பந்தப்பட்ட பொருட்களை கண்டிப்பாக வாங்கணுங்க. வெறும் மண்பானையை மட்டும் வாங்கி வரக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மண்பானையை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு டிக் மார்க்கை அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை வாங்கிட்டு வரணுங்க. ஏன் அப்படின்னா அப்போதான் இது சுப காரியங்களுக்கு உகந்ததாக அர்த்தமாக கருதப்படுது. அதனால் நீங்கள் வாங்கி வர அந்த பானையில் ஒரு டிக் மார்க்கை போட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த மண்பானையை வீட்டுக்கு வாங்கி வந்ததுமே சுத்தம் செய்துக்கோங்க. சுத்தம் செய்து கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. அமாவாசை தினத்தன்று காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பானையில் கொஞ்சம் போல மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கூடவே குங்குமம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. இந்த 3 பொருட்களையும் போட்டு மகாலட்சுமி தாயாரோட படம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வச்சிடுங்க. அந்த படத்திற்கு முன்பாக வச்சிடுங்க. இதை பூஜை அறையில செய்ய போறோம் இந்த பரிகாரத்தை. இதெல்லாம் நீங்க வச்சுட்டீங்க. வச்சுட்டு பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர வேண்டும் அப்படின்னும், கொடுத்த பணம் திரும்ப வர வேண்டும் அப்படின்னும், நம்ம பிறருக்கு கொடுக்க வேண்டிய பணம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு முழு மனதோட வேண்டிக்கோங்க. யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்கெல்லாம் அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும்னு வேண்டிக்கோங்க. யாருக்கெல்லாம் கடனுக்காக பணத்தை கொடுத்துருக்கீங்களோ அந்த கொடுத்த பணம் திரும்ப நம்ம கிட்ட வரணும்னு வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நான் யாருக்கும் கடன் கொடுக்கலைங்க, யார்கிட்ட இருந்தும் கடன் வாங்கலைங்க அப்படின்றவங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணங்கள் பல மடங்கு பெருகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. சரி, இப்படி எல்லாம் வேண்டி நம்ம இந்த பரிகாரத்தை செய்துட்டோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்ததுக்கு அப்புறம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தை பார்த்து அந்த இடத்துக்கு போயிடுங்க.
அந்த அரச மரத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பானையும் எடுத்துட்டு போங்க. இந்த பானையை எடுத்துட்டு போகும்போதே கூடவே அந்த பானை நிரம்புற அளவுக்கு தண்ணீரும் நீங்க தனியாக எடுத்துட்டு போங்க. ஒரு பாட்டிலில் எடுத்துட்டு போயிடுங்க. இப்போ நீங்கள் பானையும் இந்த தண்ணீர் பாட்டிலையும் எடுத்துட்டு அரச மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டீங்க. போயிட்டு அந்த அரச மரத்துக்கு அடியில் நம்ம எடுத்துக்கொண்டு போன இந்த பானையை புதைக்கக்கூடிய அளவிற்கு பள்ளத்தை தோண்டிக்கோங்க. பானை நிறைய தண்ணீரை ஊற்றுனதுக்கு அப்புறம் அந்த பள்ளத்துக்குள்ள இந்த பானையை போட்டு அந்த பானையை மூடிடணுங்க. இதுதாங்க பரிகாரம். அதுக்கப்புறம் உங்களுடைய இரண்டு கைகளால பானையை புதைத்த இடத்துல முழு மனதோட உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு தொட்டு வணங்குங்க. இப்படி ஒரு முறை மட்டும் இந்த பரிகாரத்தை முழு மனதோட செய்தாலே போதுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் தொடர்பான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அனைத்தும் தீருங்க. அது தீர்வதற்குரிய வாய்ப்பை மகாலட்சுமி தாயார் அருள்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்யுங்க. ஒரே ஒரு முறை முழு மனதோட இந்த பானை பரிகாரத்தை யார் ஒருவர் தை அமாவாசை நாளன்று செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில கடன் அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லாம போகுங்க. அது மட்டும் இல்லாம பணத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியாக இந்த ஒரு பரிகாரம் அமையும். பணவரவு அதிகரிக்குங்க. யாரெல்லாம் இந்த அற்புதமான பரிகாரத்தை வருகின்ற 29ஆம் தேதி செய்ய போறீங்க, தை அமாவாசை அன்று செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.